மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட காலமாக இந்த மாயன் மயல்ல உங்கள் நலன் பொருட்டு தான் ஒவ்வொரு கிரகத்தில் குறிப்பாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியோடு கூடிய இந்த சுக்கிரனுடைய பயிற்சியும் பேசி வருகின்றேன். காரணம் என்னன்னா, மற்ற கிரகங்கள் தரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம். ஆயகலை 64க்கும் இவன்தான் அதிபதி. வண்டி வாகனங்கள் அமைய வேண்டுமானால், சிறப்பாக அமைய வேண்டுமானால், பிரச்சனை இல்லாமல் அமைய வேண்டுமானால் சுக்கிரன் தான் காரணம். நாம் எல்லாம் இன்றைய காலத்தில் வெறும் பண பொருத்தத்தையும் மன பொருத்தம் பற்றியே தேர்வு செய்கின்றோம். ஆனால் அதை தாண்டி ஒரு பொருத்தம் உடல் பொருத்தம். அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் ஜோதிடத்தில் யோனி பொருத்தமாக வைத்தார்கள். அசுசையின் காரணமாக அதை நாம் பார்ப்பதில்லை. இன்று கணவன் மனைவி உறவெல்லாம் ஒரு செல்லா காசாக போய்விட்டது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பிரிவை நோக்கி நகர்கின்றார்கள், விவாகரத்தை நோக்கி நகர்கின்றார்கள். அந்த பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும் என்பது கவிஞரின் வாக்கு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இல்லறம் நல்லறமாக இருக்கணும், குடும்பத்தில் நோய் இல்லாமல் வாழ்க்கணும், குடும்பத்தில் சந்தோஷம் வரணும். அது மட்டும் கிடையாது, ஆண்மைக்கு மட்டுமல்ல, ஆண்மையின் சக்திக்கு மட்டுமல்ல, வீரியத்துக்கு மட்டுமல்ல, ஒரு புருஷ லட்சணம் என்று சொல்லக்கூடிய தொழில் சிறப்பாக இருக்கணும். அதற்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்கிரன். குரு பயிற்சி சமீபத்தில் நடந்துவிட்டது. 1/5/2024 குரு பயிற்சி மேஷத்திலிருந்து தனது பகை வீடாகிய சுக்கிரனின் இடமாகிய ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அதே நேரத்தில் களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 24/4/2024 மீனராசியிலிருந்து அவர் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபம், இவர் மீனத்திலிருந்து அவர் மேஷத்துக்கு பெயர்ச்சி ஆகின்றார். என்ன ஒரு அற்புதம் பாருங்க. அதாவது குரு மிகப்பெரிய விஷயங்க. குருவின் துணை மட்டும் இருந்து விட்டால், குருவின் பாலம் அதாவது பலம் மட்டும் நமக்கு பெற்று விட்டால் சிங்கத்தை அதன் குகையிலேயே சந்தித்து விடலாம், பகைவனை பந்தாடி விடலாம், பகைவை வீட்டுக்கு சென்று பாயாசம் சாப்பிடலாம். அவற்றை பகையை வெல்லுவதோடு, பகைன்னா நான் என்ன சொல்றது, எதிரிலே வருகின்ற மனித பகையை மட்டுமல்ல, மனதிலே சொல்லக்கூடிய காம கோப குரோதங்களையும் வெல்லக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. எத்தனை உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் கூட அதிலே நாம் நிலைத்து இருக்க வேண்டுமானால் இந்த குரு பயிற்சி, இந்த கலத்திர சுக்கிர பயிற்சி மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
அதே நேரம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவது திருத்தணியிலே நான் கட்டி வருகின்ற அந்த பாதசனீஸ்வரருடைய ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு துணை. சனி பகவானுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் வம்சத்துக்கு எப்பவும் கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. மீனராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில துன்பம் இருக்கலாம், துயரம் இருக்கலாம். வாழ்வே துன்பமும் துயரமும் ஆகிவிட்டால் கவலைப்பட வேண்டாம். அதற்கு ஒரு மாற்று தான். வாழ்க்கை என்பது ஒரு வட்டம். மேலிருப்பவன் கீழும் கீழிருப்பவன் மேலும் மாறுவது இயற்கை தானே. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. காத்திருந்தோம் காத்திருந்தோம் காத்திருந்தோம், எதிர்பார்த்து இருந்தோம். இந்த பார்வை நம் மீது படாதா? 7 தலைமுறை செய்த சாபபாவங்கள் மீது நிம்மதி கிடைக்காதா என்று காத்திருந்தவருடைய பார்வைதான் குருவினுடைய பார்வை. சனி பகவான் என்னை பொறுத்த வரைக்கும் வெறும் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி மட்டும் நம்மை முழுமையான பலனை தந்து விடாது. நற்பலனை தந்து தீய பலன் தடுக்கின்ற ஒரு கவசமாக மற்ற கிரகங்களும் இருப்பதனால மற்ற கிரகங்களோடு சேர்த்து தான் நான் அந்த குரு பயிற்சியையும் சுக்கிரன் பயிற்சியையும் சொல்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் கூட 1/5/2014 நடைபெறுகின்ற குரு பயிற்சியை பொறுத்தவரை மீனத்திற்கு 1ஆம் வீடு வெற்றி, சந்தோஷம், ஜெயம் என்றெல்லாம் சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, உபஜெய குரு கூட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு குரு பயிற்சி முழுமையான குருவின் பலனை பெறுவதோடு களத்திரகாரகன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய இவனுடைய அருளும் முழுமையாக பெறுவதோடு இதுவரை நீங்க பட்ட கஷ்டமும் துன்பமும் கதிரவனை கண்ட பழி போல் விலகும். அது மட்டும் கிடையாது, இரண்டாம் இடம் பலம் பெற்றிருப்பதனால குடும்பம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுதல். இதுவரை குடும்பத்திலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, தொழிலையும் சரி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு போராடிய உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டத்தை சந்தித்தவர்கள், நிறைய பெரிய அவமானங்களை சந்தித்தவங்க வாழ்க்கையில அதிலிருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் ஒரு குதூகலம், கொடுத்த வாக்கை காப்பாற்றி விட்டோமே என்ற ஒரு சந்தோஷம், பகைவனும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு மனோதிடம், எதையும் சந்திப்போம் என்ற ஒரு மனோதிடம், மதில்மேல் பூனையாக இடமா வளவா என்று கலங்கிய உங்க மனதில் தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய அற்புதமான நிலையை இந்த களத்திரக்காரன் சுக்கிர பெயர்ச்சியை புதன் உங்களுக்கு தருவார். கொடுத்த வாக்கை காப்பாற்றுதல் பொருளாதாரத்தை பொறுத்தவரை நன்றாகவே நலமாகவே இருக்கும். இதுவரை சந்தித்து வந்த பொருளாதார நெருக்கடி தொழிலில் வாழ்க்கையில மாறி நிம்மதி தருகின்ற ஒரு சூழ்நிலை அமையும். ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால நீங்க கொஞ்சம் நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்காதுதான், தடைகள் வரத்தான் செய்யும், கவலைப்பட வேண்டாம். வந்த தடைகளையும் வரப்போகின்ற தடைகளையும் குருவின் பார்வை களத்திரகாரன் சுக்கிரனுடைய அருளின் மூலமாக தடுத்து விடலாம். எந்த துன்பம் எந்த விதத்தில் வந்தாலையும் தடுக்கின்ற கவசம் களத்திரகாரகன் சுக்கிரன். அது மட்டும் கிடையாதுங்க, வீண் பழிகள் வருவதற்கான சூழ்நிலையை யோககாரகன் ராகுக்கு கொடுப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பேசுகின்ற பேச்சில் கவனமா இருங்க. நீங்க மூக்க நுழைக்காதீங்க அடுத்தவங்க பிரச்சனை இல்லை. தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பீர்களானால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்கி நிம்மதி பெறுவீர்கள். சுவரை வைத்தே சித்திர வரைய வேண்டிய நோய் போல உடல்நல கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட தூர பயணங்கள்ல மிகவும் கவனமாக இருங்க. உணவருந்துவதில் எச்சரிக்கையாக இருங்க. உடம்பை நன்றாக பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா அந்த ஏழரை சனியினுடைய தொடக்கம் உடல்நிலை பாதிப்பை தருவதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் கிடையாது, வாங்கிய கடனை அடைப்பதற்கு விமோசனம் கிடைக்கும். ருணம் ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். சனியின் பார்வை உங்கள் மீது இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் கிடையாது, திருமணத்தில் நிலவி வந்த கருத்து வேறுபாடு, பிரச்சனை, தடை படிப்படியாக குறைந்து சிலருக்கு வெளிநாடு யோகம் கூட கிடைக்கும். சிலர் அரசு துறையில் ஒரு நல்ல பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம் கிடைக்கும். வீண் பழிபாவங்கள் இருந்து விடுபடுவீர்கள். கொஞ்சம் கவனமாக இருப்பீர்களானால் 12 ராசி 27 நட்சத்திரத்தில் மீனராசியை பொறுத்தவரையும் அதிக நற்பலனை பெறக்கூடிய ஒரு ராசியாக ஒரு மத்தளம் ஒரு மிருதங்கம், அதன் ரெண்டு பக்கமும் தட்டினால் ஓசை. தட்டுவது மிருதங்கத்துக்கு வலிக்குதோ இல்லையோ, நல்ல நாதம் வருகின்றது, இசை வருகிறது. அதுபோல 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையிலிருந்து மீண்டு வந்து விடுவீர்கள். நல்ல வாழ்வு, இதுவரை ஏங்கிய உங்க மனதுக்கான ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். பிரச்சனை இல்லாத வாழ்வை நோக்கி நடவுகின்றது. கடந்த காலத்தினுடைய கசப்பையெல்லாம் மறந்து எதிர்காலத்தினுடைய பயத்தை நீக்கி நிம்மதி தருகின்ற அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். சப்த மாதாக்கள் என்று சொல்லக்கூடிய அதில் பார்த்தீங்கன்னா இந்திராணி என்ற ஒரு தெய்வம். இந்திரனுக்கு மனைவி மட்டுமல்ல, இந்திரனுக்கு தாயை போல் அவர் ஆபத்தில் மாட்டிக்கும் போதெல்லாம் காப்பாற்றுற ஒரு சக்தி. அப்படிப்பட்ட இந்திராணியுடைய வழிபாடு தான் மா மன்னர்களும் சரி, கலங்கி நின்றவர்களும் சரி, பிரிந்து நின்றவர்களும் சரி, ஆண் பெண் யாராக இருந்தாலும், தவித்து போய் நிற்பவர்களும் சரி, பிரச்சனையில மாட்டிகிட்டு இருக்கிறவர்களும் சரி, வறுமையில் வாடுபவர்களும் சரி வழிபட்டார்கள். அந்த சப்தமாதார இந்திராணிக்கு முன்னால சில மந்திரங்களை எல்லாம் குருமுகமாக நேரில் தான் தெரிந்து கொள்ள முடியும்.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நேரில் சந்திக்க முடியாத சூழ்நிலை இருப்பதனால இந்த மந்திரத்தை சொல்கின்றேன். நன்றாக மனதில் பதிவு வைத்துக் கொண்டு அருகில் உள்ள ஆலயத்தில் இருக்கக்கூடிய சப்த மாதாக்களில் இந்திராணி முன் நின்று விளக்கேற்றி மனமுருக நான் சொல்ற மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஈம் இந்திராணியே நமக, ஓம் ஈம் இந்திராணியே நமக, ஓம் ஈம் இந்திராணியே நமக. ஈம் என்பது பீஜம். காளிக்கு கிளீம் என்ற மந்திரம், மகா கணபதிக்கு கம் என்ற மந்திரம், சிவனுக்கு கிரீம் என்ற மந்திரம், முருகனுக்கு சாம் என்ற மந்திரம். இப்படி ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு பீஜ மந்திரம் உண்டு. இந்திராணியுடைய பீஜ மந்திரம் ஈம். நீங்கள் இவ்வாறு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்குரிய அந்த வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. ஆலயம் சென்று வழிபாடு பண்ண முடியலன்னா வீட்டிலேயே விளக்கேற்றி வழிபாடு செய்வீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரிவில்லாத நிம்மதியான அந்யோன்யமான ஒரு வாழ்க்கை வாழ்வீர்கள். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் குரு பகவானுக்கு கும்பாபிஷேகம். நமக்கெல்லாம் குருன்னா தட்சிணாமூர்த்தியை தானே தெரியும். தட்சிணாமூர்த்தி குருவாக இருந்தாலும் கூட தட்சிணாமூர்த்திக்கே குரு தான் பிரகஸ்பதி. தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவகிரகங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கும் அவரே குரு. அப்படிப்பட்ட உலகில் முதல் முதலாக 8 அடி உயரத்தில் ஒரு அற்புதமான பிரகஸ்பதியினுடைய வடிவம், அவருக்கு கும்பாபிஷேகம். தலைவிதி என்று சொல்வார்கள். தலைவிதியை மாற்ற முடியாது என்றெல்லாம் சொல்வார்கள். விதித்தவனே மாற்றலாம் அல்லவா? தலைவிதி வித்த பிரம்மாவினுடைய தலைவிதியே மாற்றி வந்தால் ஹயகிரீவன் என்று சொல்லக்கூடிய நாராயணுடைய அம்சம். லலிதா சகஸ்திரநாமத்தை அகத்தியருக்கு உபதேசித்தவர். நம் பிள்ளை படிக்கவில்லையா? நம்ம வீட்டில் யாரோ ஒருத்தர் தவறான மனோநிலையில் இருக்காங்களா? தவறான பாதையை நோக்கி செல்கின்றார்களா? கவலைப்படாதீர்கள். இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வதன் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் பெறுவது. விதியை மாற்றினாலே போதும் அல்லவா? அந்த வகையில் அற்புதமாக 2 குருமார்களுக்கு கும்பாபிஷேகம். மீனராசியிலே இருக்கக்கூடியவர்கள் அவசியம் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கணும்.